பாருங்க, இவ்வளோ தூரமும் நெல் வயல்.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே கடலக்காய், தென்னந்தோப்பில் கடலக்காய் போட்டுக்கிறாங்க.
நான் ம். ம்.
என்னம்மா கடலக்காய்? குத்து கடலக்காயா?
குத்துக்கடலைக்காய்.
குத்து கடலக்காயா?
ஆ, குத்துக்கடலைக்காய்.
ம்.
ம். குத்துக்கடலைக்கறி.
தென்னை மரம்லாம் பாருங்க.
ம். குத்துக்கடலைக்கறி.
ம். தேங்காயெல்லாம் இருக்குதா?
ம். தேங்காயெல்லாம் நிறையா இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் நிறையா இருக்குது.
பாருங்க, காட்டில் பொழுதானிக்கும் காட்டில் தான் வேலை.
ம். ஆ. ம்.
ம்.
தண்ணி கேட்டா தண்ணி கட்டணும்.
ம்.
இந்த மாட்டை ஓட்டி பார்க்க, எருமையை ஓட்டி பார்க்க, கடலை செடிங்க வேலையெல்லாம் கிடக்குது.
ம். ம். எப் ம் எப்படி பசேர்னு காடு பாருங்க.
கிடக்குங்க. ம்.
கீழே கடலக்காய், குத்து கடலக்காயாம்மா அது?
ஆ.
மேலே நெல் தான்.
ம்.
அந்த அந்த வயல்லேருந்து பாருங்க வீட்டு வரையிலும், அது வரையிலும் பசேர்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ. ம். இப்போ கீழே நாம் வச்சிருந்தா வரைக்கும் குபு குபு குபுன்னு இந்த வாரம் ஓட்டும்.
ம்.
தண்ணியாக கீழே இந்த வாரம் மேலே போகிறோம்.
ம்.